உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குரு, செவ்வாய் மற்றும் கேது ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் இம்மாதம் முழுவதும் வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. விரயஸ்தானத்தில் உஷ்ண கிரகமான செவ்வாய் வலம் வருவதால் சருமம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். கணவன் மனைவியரிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மன அமைதி குறையும். உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமாக இருப்பதால் மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் பணிகளில் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தும். வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசியினருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் அது நிறைவேறும். அலுவலக பணிகள் காரணமாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். தொழில் வியாபாரம். தொழில் ஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் தனது 9ஆம் சுப பார்வையினால் சனி மற்றும் ராகுவை பார்ப்பதினாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதினாலும் வர்த்தகத்துறையினருக்கு சிறந்த முன்னேற்றமும் லாபமும் ஏற்படும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் தக்க தருணத்தில் உதவும். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற மாதம் இந்த மாதம். கலைத்துறையினர். கலைத்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரனும் இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் லாபகரமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் எதிர்காலத்தை பற்றிய உங்கள் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். செல்வாக்கு மிகுந்த ஒரு பிரமுகரின் தொடர்பும் வழிகாட்டுதல்களும் உங்கள் அரசியல் முன்னேற்றத்துக்கு உதவும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்கும். மாணவ மாணவியர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் மட்டுமின்றி இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று சாதகமாக சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். கிரகிப்பு சக்தியும் நினைவாற்றலும் அதிகரிக்கும். விவசாயத்துறையினர். வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கும். சந்தையில் உங்கள் விளைபொருள்களுக்கு நல்ல விலையும் லாபமும் கிடைக்கும். சில விளைபொருள்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. பெண்மணிகள். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வேலையில்லாத பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பல காரணங்களினால் பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேர்வர். திருமணத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு சிறு தடங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு மனதிற்கு உகந்த வரன் அமையும். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி 6 இரவு முதல் 8 இரவு வரை. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் நெய் தீபம் ஏற்றி வருவது நல்ல பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.